ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். ஜனவரி ஒன்றாம் தேதி வருஷத்தோட முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தோட முதல் நாள் அன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்ததும் இப்போ சொல்லக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை கண் விழிச்சு பாருங்க. இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். புத்தாண்டு அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் அந்த வருடம் நமக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதனால தான் வாழ்க்கை இனிப்பாக இருக்கிறதுக்கு புத்தாண்டு அன்னைக்கு இனிப்பு செய்யணும்னு சொல்கிறாங்க. நமக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. இப்படி பலவிதமான நல்ல காரியங்கள் பண்ணாலும் நம்ம தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்தே நம்மளோட புத்தாண்டு அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடுது. என்னதான் நீங்கள் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் புத்தாண்டு ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் கண் விழிச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் படுத்துட்டு மறுநாள் காலையில் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க போகிறீங்க. அப்படி எந்திரிக்கும் போது உங்கள் கண்ணில் என்ன பொருட்கள் தெரியுதோ, என்ன பொருட்கள் நீங்கள் பார்க்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாதிரி பொருட்களாக தான் இருக்கணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரொம்ப எளிதாகவும் உங்கள் வீட்லேயே இருக்கக்கூடிய பொருட்களாக தான் சொல்ல போகிறோம். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னா தாமரை பூ. கண்டிப்பாக உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற கடைகளில், பூக்கடைகளில் கண்டிப்பாக கிடைக்காம இருக்காது. முதல் நாள் இரவே வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. காலையில் தூங்கி எழுந்ததும் முதல் வேலையாக அந்த தாமரை பூவில் கண் விழிக்கலாம். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு தட்டில் மஞ்சள், குங்குமம், சந்தனம், அது கூட சில்லறை காசுகள். சில்லறை காசுகள் வந்து இவ்வளவுதான் அவ்வளோதான் அப்படின்னு கணக்கு கிடையாது. உங்கள் கைப்பிடி அளவு கூட எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ சில்லறை காசுகளை இப்போ சொன்ன சந்தனம், குங்குமம், மஞ்சள் இது கூட ஒன்றா ஒரு தட்டில் வச்சு அதுலேயும் தூங்கி வந்தோன்னா கண் விழிக்கலாம். அடுத்தது ஒரு முக்கியமான பொருள் வெள்ளை குதிரை. இப்போ இருக்கக்கூடிய வீடுகளில் ஏழு குதிரைகள் ஒன்றா ஓடுற மாதிரி ஃபோட்டோ மாட்டியிருப்பாங்க. அப்படி நின்றுக்கிட்டு இருக்கிற குதிரையாக பார்க்காம ரன்னிங்கில் இருக்கிற குதிரை, அதாவது ஓடுற மாதிரி இருக்கிற குதிரை ஒரு குதிரையாக இருந்தாலும் சரி, வெள்ளை நிற குதிரை ஃபோட்டோவை பார்க்கணும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் பசுமாடு, அதாவது கோமாதா. ஒரு சில பேர் வீடுகளில் மாடு வளர்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க வீட்டில் பசுமாடு இருக்கும். தூங்கி எழுந்ததும் தினமும் அவங்க பசுமாட்டில் கண்ணு விழிக்கிறதால அவங்க அன்னைக்கு டே ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருப்பாங்க. பசுமாடு இருக்கிறவங்க தூங்கி எழுந்ததும் புத்தாண்டு அன்னைக்கு பசுமாட்டில் கண் விழிக்கலாம். அப்படி பசுமாடு இல்லாதவங்க ஃபோட்டோவையோ இல்லை உங்கள் மொபைலில் இன்டர்நெட்டில் கோமாதாவோட ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சோ தூங்கி எழுந்ததும் அந்த கோமாதாவோட ஃபோட்டோவில் கண் விழிக்கலாம். அடுத்தது லட்சுமி குபேரர், மகாலட்சுமி தாயார், maha periyava மாதிரி பெரிய பெரிய மகான்களோட ஃபோட்டோ, இது மாதிரி ஃபோட்டோஸில் கூட நீங்கள் கண் விழிக்கலாம். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் கண் விழிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இதில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். தாமரை பூலாம் என்னால் வாங்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தாமரை பூவெல்லாம் விட்டுட்டு மஞ்சள், குங்குமம், சந்தனம், சில்லறை காசு அதை கூட பயன்படுத்திக்கலாம். சில பேர் வயசானவங்களாக இருப்பாங்க. அவங்களால தூங்கி எழுந்ததும் இந்த மாதிரி பொருட்களை கண் விழிக்க முடியாது. அவங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்து வச்சு உள்ளங்கையில் கண் விழிக்கலாம். நம்மளோட உள்ளங்கையில் மகாலட்சுமியோட அம்சம் இருக்குது. அதனால் புத்தாண்டு அன்னைக்கு இந்த பொருட்களில் கண் விழிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பற்றி கவலைப்படாமல் உங்களோட உள்ளங்கையிலே கண் விழிங்க. தூங்கி எழுந்ததும் வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஆடம்பரமாக வாழ்கிறீங்களோ இல்லையோ, அத்தியாவசிய தேவைகளுக்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமையோடும் மன நிம்மதியோடும் வாழ்கிறதுக்கு உங்கள் எல்லோருக்கும் maha periyava சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம்.